ப்ரோக்ராம் ஒன்றுக்கு போனேன், தமிழ் ப்ரோக்ராம் ஒன்றுக்கு.
ம்.
நான் ஊரை சொல்ல மாட்டேன். போயிட்டு இப்போ நான் இப்போ ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்ட் நாலு பேர் இருக்கோம், பாடல் இருக்கும்.
ம், ம்.
ஒரு டென்ட் ஒன்று மாதிரி அழகாக அடிச்சிருந்தாங்க. நாங்கள் நாலு பேர் உட்காந்துருந்தோம். இந்தியாவிலேருந்து நாலு பேர் வந்தாங்க.
ம்.
அவங்க கூட்டு வர்றவர் நம்மளை பார்த்து எழு எழும சொன்னார்.
ஆ, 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 ஆ.
நான் எழுமலை, மற்ற மூணு பேர் எழும்பிட்டாங்க.
ம்.
நான் எழுமலை, ஏன்டா எழுமணும்னு எனக்கு ஒரு மாதிரி, ஏன்டா எழுமணும், சரி அவங்களும் வர இருக்கு, சேஸ் இருக்கு.
ம். ம். ம்.
இவங்க அவங்க எழும்பிட்டாங்க. இவங்க வந்து உட்காந்து உட்காந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இப்போ மூணு பேரும் வெளியே போகிறாங்க.
ம்.
சார் நானும் போகணும், நான் வெளியே போயிட்டேன். இருக்கும்போது இப்போ ஃபோட்டோ எடுக்க நிறைய பேர் வராங்க. நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோம், நம்ம வேன் அடிச்சிருந்தோம்.
ம். ம், ம்.
வேனில் தான் நாங்கள் நாலு பேர் உட்காந்துருக்கோம். அவங்க உள்ள இப்போ நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அவர் சும்மா பந்தா காட்டிக்கிட்டு அவங்க இருக்கிறாரு.
ம், ம், ம். ம், ம்.
அப்புறம் ஃபோட்டோ பிடிக்கிற பொடியன் வந்துருந்தா அவன் கேட்டான், அண்ணன் ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும், அந்த அவங்களோட இருக்கணும்.
ம்.
அப்புறம் நான் சொன்னேன், அந்த ஏற்பாட்டாளருக்கு சொல்ல போனேன் இந்த ஃபோட்டோ அவர் எனக்கே சொன்னார், நீங்கள் போங்க அங்கிட்ட, இந்த அந்த மாதிரி ஏதோ பேட் வேர்ட் சொல்லலை, பட் இது அந்த மாதிரி கொஞ்சம் அவருக்கு தெரியாதோ தெரியா நான் பாட வந்தது.
ம். ம், ம். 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 ம், ம், ம். ம்.
அந்த மாதிரி ஒரு மாதிரி எனக்கு அடடா என்னடா இப்படி ஆயிட்டு, மா மூணு பேர் மற்றவங்க எல்லாரும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
அது வரைக்கும் நான் பாடலை. அப்புறம் அவங்க தொடங்கி அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க. எந்த வந்துச்சு போனேன் அதே வேரில் பாடி பாடி தள்ளி எனக்கு அவ்வளோ ஆத்திரம், என்னடா இது, நானும் ஒரு பாடகன், அவங்க உண்மையாலையும் அவங்க அவங்களும் நான் அவங்க ஆமாம் உழைப்புக்கு வந்திருக்காங்க, அவங்க நல்ல பாடகன், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம். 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 ஆமா, ஆ. உழைப்புக்காகத்தான் வந்திருக்கு. ஆமா. ம். ம். ம், ம்.
ஆனால் நானும் இலங்கையில் ஒரு பாடகன், ஜஸ்ட் ஒரு பாடகன் தானே, ஒரு மதிப்பே இல்லைன்னு வெறித்தனமாக பாடுறேன்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
பாடி முடிய கீழே வந்தோடனே அவர் கையை கொடுத்துட்டாரு.
ம்.
சார் நல்லா பாடினீங்க தம்பி. அப்படி இருக்கும்போது எனக்கும் பெருசாக நான் வந்த காட்டில் எனக்கு ஒரு மாதிரி ஏன் சொ மூ சொல்லலை, ஆனால் என் முகத்தில் இருந்துச்சு, ஏன் அண்ணன் இப்படி செஞ்சீங்கன்னு.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த பொண்ணாடை போத்துனாங்க ஒவ்வொருத்தருக்கு.
ஆ, ஆ, ஆ.
போதிருக்கும் போது அவர் தான் அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாரு, இவங்க அந்த இந்தியன் அவங்களுக்கு பொன்னாடை போத்திருக்கும் போது என்னையும் கூப்பிட்டாரு.
ம், ம். ம்.
கூப்பிட்டு எனக்கு பொன்னாடை போத்துனாரு.
ம்.
இனி அங்கன்னா நான் வெற்றி கண்ணேன்.
ஆமா.
அது ஒரு பெரிய இது. இதே சிங்கள ஃபீல்டுக்கு போனால் அங்கே அந்த எந்த அந்த அப்படி ஒன்றும் இல்லை.
ம். ம். பிரிவினையும் இல்ல.
பெரிய ஆர்டிஸ்ட் இலங்கையில் உள்ள சிங்கள ஃபீல்டில் பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க.
ம், ம்.
நான் போவேன், போகணுன்னு அவங்க ஹோல் ஒன்று மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, கூப்பிட்டு போவாங்க, சாப்பாடா என்ன வேணாலும் கொடுத்து பொட்டா கிண்ண ஓகே வாரேனோட கேட்காங்க, அது எல்லாமே அப்படி இருக்கும்.
ம், ம். ம். அந்த கணிசமான பேச்சு. ம்.
அதில் நூற்றுக்கு ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க ஒரு மாதிரியா இருக்கலாம்.
ம், ம்.
பட் எண்பது நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதமே நல்லா கவனிப்பாங்க. அதில் எந்த இதுவுமே இல்லை.
ம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க கூப்பிட்டாலே போகிறதுக்கு.
நிச்சயமாக நீங்கள் சொல்வது சாதாரண ஒரு விடயம் அல்ல. அது வலி. அது ஒரு பாகு பிரிவினை என்பது.
ஆமாம்
அது பிரிவினை பார்க்கும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட், இலங்கை ஆர்டிஸ்ட் என்று சொல்லி அந்த வித்தியாசம் பார்ப்பது அப்படின்னா நீங்க கூப்பிட தேவையில்லை.
ஆமாம் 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 ஆமாம்
எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்க? இந்தியன்ஸை வச்சு செய்து கொள்ளுங்க. நான் அ, குறை சொல்லவில்லை, இந்தியன்ஸை வச்சு செய்யாதீங்கன்னு சொல்லவில்லை.
ஆமாம்
சரி, கூப்பிட்டா எல்லாருக்கும் கலைஞராக ஒரு மனிதராக மதிப்பு கொடுங்கள். பாடல் அவர்கள் ரேட் வேறு, அது நீங்க பர்சனலா பேசிக்கொள்ளுங்க.
ஆ.
என்ன சொல்வது, நீங்கள் நீங்க அவர்கிட்ட பேசின ரேட்டை நீங்க உங்கள்கிட்ட வந்து சொல்ல போறது இல்லையே, நீங்க கேட்க போறதும் இல்லையே.
ஆமா.
எனக்கு கொடுத்த ரேட் எனக்கு தாங்க. நீங்க மதிப்பு மரியாதைக்கு நீங்க ரேட் பேசலையே,
ஆ. உண்மைதான். அதுதான்.
அதுக்கு நீங்க கணக்கு போடல.
ஓ ஓ.
ஸோ அந்த விடயங்களை தயவு செய்து நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும்.